आपण जन्मरहित मृत्यूही ना आपणा प्रत, तेच अखेर कळून येत पूर्ण विचारे शोधिता.
இந்த ஓவியின் பொருளாவது, தாங்கள் பிறவியற்றவர் எனும்போது தங்களுக்கு இறப்பும் கிடையாதல்லவா? நன்கு ஆழ்ந்து விசாரித்து பார்த்து அடையப்பட்ட இறுதியான முடிவு இதுவே ஆகும் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். இங்கு தாஸ்கனு மகராஜ் ஏன் இவ்வாறு குறிப்பிடுகின்றார் என்றால், அப்போது பாபா உயிரோடு இருக்கும்போது இந்த ஓவி இயற்றப்பட்டது என்பதை நாம் அறிவோம். பாபாவை பிறப்பற்றவர் எனும்போது இறப்பும் அற்றவர் என்று அவர் பாடுகின்றார். பாபாவின் பிறப்பை பற்றி அறிய பலரும் பலவித கருத்துக்களை பேசி வந்தபோது பாபாவை அயோனிஜ என்று, அதாவது ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தவர் இல்லை என்ற கருத்தை தாஸ்கனு உள்ளிட்ட பல நெருங்கிய பக்தர்கள் கொண்டிருந்தனர். அதையே இங்கு தாஸ்கனு மகராஜ் வெளிப்படுத்துகின்றார். அதை எப்படி சொல்கின்றார் என்றால், இதை நன்கு சோதித்து பார்த்து முடிவு செய்தோம் என்றே குறிப்பிடுகின்றார். நாம் பாபாவினுடைய லீலைகளில் பல லீலைகளில் பாபா இந்துவா முஸ்லிமா, எங்கு பிறந்தார், அவருடைய பெற்றோர் யார் என்றெல்லாம் அறிவதற்கு பலவிதமான சோதனைகள் செய்யப்பட்டன. பக்தர்கள் பலவாறு பாபாவை சோதிக்க பார்த்தார்கள். தெரிந்து கொள்ள, பாபாவினுடைய மூலத்தை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்தார்கள் என்பதை நாம் அறிவோம். அதையே இங்கு நன்கு சோதித்து பார்த்து நாங்களே முடிவு செய்தோம் என்று தாஸ்கனு மகராஜ் அறுதியிட்டு குறிப்பிடுகின்றார். இது பாபா காலத்திற்கும் உயிரோடு இருப்பாரா இருக்க மாட்டாரா என்றெல்லாம், மனித உடல் எடுத்ததால் அவருக்கும் மரணம் வரும் என்றெல்லாம் சில பக்தர்கள் எண்ணி இருந்த வேளையில் தாஸ்கனு மகராஜ் இவ்வளவு அறுதியிட்டு குறிப்பிடுவது அவர் பாபாவின் மீது கொண்டிருந்த ஆழ்ந்த நம்பிக்கையை நமக்கு புலப்படுத்துகின்றது. ஜெய் சாய்ராம்.